அன்பை செதுக்கினால் மனிதநேயம் பிறக்கும். உணர்வுகளை செதுக்கினால் முழுமை பிறக்கும். அநீதிகளை செதுக்கினால் நீதி பிறக்கும். தீமைகளை செதுக்கினால் நன்மை பிறக்கும். பொன்னை செதுக்கினால் அணிகலன் உருவாகும். கல்லை செதுக்கினால் சிற்பம் உருவாகும். மூங்கிலை செதுக்கினால் புல்லாங்குழல் உருவாகும். இயேசு திருமுழுக்கில் தந்தையின் அருளால் செதுக்கப்பட்டார் சிலுவைக்கு. திருப்புமுனையில் சிகரமாக திருச்சிலுவையை சிரம் மேற்கொண்டார். அன்பு என்ற குளம் வெட்டி அதில் வாய்க்காலாகும் வலிமையை பிறரோடு பகிர்ந்து கொண்டார். உழைப்பிற்கு கிடைத்த உயர்வு சிலுவை பயணம். எனவே நம்முடைய வாழ்வில் வளமையையும் நம்பிக்கையையும் பெறும் பாதை சிலுவை பாதை என்பதை உணர்ந்து திருப்பாதையில் சென்று அவர் இதயத்தோடு இணைவோம். அவர் உணர்வுகளை உள்வாங்கி புத்துயிர் பெற செல்வோம் இப்பயணத்தில். பழிகளை சுமத்தி பரிகசித்தார், உயிர் பறித்திட எண்ணி தீர்ப்பளித்தார். பழிகளை சுமத்தி பரிகசித்தார்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட முதலாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அதிர்ஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் பணிவு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அன்பை கருவியாக்கி அகிலத்தையே தன் வலைக்குள் சிக்க வைத்தவர் நம் அன்பர் இயேசு கிறிஸ்து. அவர் அன்பு நம்மிலே மிளிர இறை அன்பில் பிறந்து பிறர் அன்பில் மலர்ந்து பாருலகெங்கும் அன்பு மனம் பரப்பி மனித உள்ளங்களில் மனமகிழ்வு பிறக்கச் செய்த நம் இயேசுவுக்கு சிலுவைதான் பரிசாக கிடைத்தது. அவர் பாதை இடர்களை கொண்டு வரும் பாதை, உண்மையை உணர்த்தும் பாதை. இயேசுவோடு இணைவோம். தந்தையே, சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அநியாயமாக தண்டிக்கப்படும் போது நாங்கள் கண்டும் காணாமல் சுயநலமாக வாழ்ந்த நேரத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். ஆமேன்.
எங்- எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனின் சமாதானத்தில் இளைப்பாற கடவுத.
ஆமென். தாழா சிலுவை சுமக்க வைத்தார், உம்மை மாளா துயரால் துடிக்க வைத்தார். தாளா சிலுவை சுமக்க வைத்தார். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட இரண்டாம் ஸ்தலம்.
இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சுமையை சுமக்கும் சுமைதாங்கி. என் பிள்ளைகளை, சுமை சுமந்து சோர்ந்திருப்போர் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு. இயேசுவோடு இணைவோம். அன்பின் இறைவா, எங்கள் சுமையை பிறர் மீது சுமந்து அதில் நாங்கள் மகிழ்வடைந்த நேரத்திற்காய் உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். இயேசுவே, நீ அவமானத்தின் சின்னமாகிய சிலுவையை அன்போடும் அமைதியோடும் சுமந்து சென்றடைந்ததை போல நாங்களும் மனித உணர்வுகளை மதித்து எதையும் தாங்கக்கூடிய திடம திடமான மனதை மனதையும் சுமைகளின் வழியாக சும சுமைகளை பெற்றிட என் அருள் மிகுதியாக தந்தருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
விழுந்தீர் சிலுவை பழுவோடு, மீண்டும் எழுந்தீர் துயர்களின் நினைவோடு. விழுந்தீர் சிலுவை பழுவோடு, எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர்,
எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
சுவாமி பாடுபட்ட மூன்றாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை
பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
விண்ணிலிருந்து விழுந்தது வித்து. மனங்களை தேடி மனிதத்தை மலர வைப்பதே மூச்சாக கொண்டு விளம்பரமின்றி வேண்டுவோருக்கு வழங்குவதை குறிக்கோளாக கொண்டு நலிந்த உள்ளத்துடன் நம்பிக்கையற்றோருக்கு நம்பிக்கை கொடுத்து வாழ்வில் ஒளியேற்றுவதை வாழ்வாக கொண்டு வேற்றுமைகளை களைந்து உண்மையை உணர வைத்தவர் விழுந்தது இப்பாதைதான். இது மீட்பின் பாதை.
அன்பு ஆண்டவரே, எங்களின் போட்டி பொறாமைகள், சுயநலம் இவற்றால் பிறரை வாழவிடாமல் விழ வைத்து வேடிக்கை பார்த்த நேரத்திற்காய் உம்மிடம் மனம் வருந்துகின்றோம். இயேசுவே, மண்ணுயிர் காக்க தன்னுயிர் கொடுக்க தயாரானீர். அதேபோல் இச்சமுதாயத்தில் முகவரி இழந்த எளியோரை தூக்கிவிட்டு அவர்களுக்கு உரிமை குரல் கொடுக்கவும் வீழ்ந்த மனிதம் விடியலை நோக்கி பயணம் செய்யவும் உம் ஆற்றலை தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனால் நித்திய பார்த்து சமாதானம் பெற கடவன.
ஆமென். தாங்கிட ஒண்ணா துயருற்றே உம்மை தாங்கிய அன்னை துயருற்றார். தாங்கிட ஒண்ணா துயருற்றே. எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட நான்காம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
என் பிள்ளைகளே, என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. மார்க் மூணு முப்பத்தி நாலு. இயேசுவோடு இணைவோம். அன்பு தந்தையே, தாயன்பை உணராமலும் அவர்கள் உணர்வுகளை மதிக்காமலும் கண்ணீர் திரையில் தாயின் முகத்தை மூடி வைத்த நேரத்திற்காய் மனம் வருந்துகிறோம். இயேசுவே, அன்னை மரியா உன் லட்சிய பயணத்தில் தன்னையே இணைத்துக் கொண்டது போல நம்பிக்கையுடன் லட்சிய பிடிப்புடன் வாழ்ந்து வேதனையில் மூழ்கி தவிப்போருக்கு ஆறுதலை அளிக்க உம்மை சந்தித்து உம் கருணையை பெற்று உதவிட அருள் புரியும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனின் நித்திய இளைப்பாற கடவன.
ஆமென். மறுத்திட முடியா நிலையானே சீமோன் மறுத்திட தன்னை உம்மோடு. மறுத்திட முடியா நிலையானே. எனக்காக இறைவா,
எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட ஐந்தாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதனை என்றால் சிஷ்டமான பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆதரிக்கும் கரங்கள். தியாகம் இல்லாத வாழ்வு உப்பில்லா உணவிற்கு சமம். நற்செய்தி பணி வாழ்வில் இயேசுவை போல் மனநிலையும் வாழ்க்கை முறையும் தேவை. அப்பொழுதுதான் சுயநலம் இருக்காது. சீமோனை போன்று பிறருக்கு தாராளமாக உதவ முடியும். எனவே வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு செல்லும் பாதை புனித பாதை. இயேசுவோடு இணைவோம். அன்பு இறைவா, வாழ்வில் வறுமையால் அடிபட்டு வீழ்ந்தவர்களுக்காக நாங்கள் உதவி செய்யாமல் ஏளனமாய் சிரித்த நேரத்திற்காய் மன்னிப்பு கேட்கிறோம்.
தள்ளிங்க.
இயேசுவே, எங்கள் சுயநலத்தை நீக்கி ஏழையின் நல்வாழ்வுகளை எமக்குள்ளே பிறரோடு பகிர்ந்து வாழ உம் அருள் வரத்தை எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனின் சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமையாய் பதிந்தது உம் வதனம், அன்பின் விலையாய் மாதின் சிறுதுணியில் நிலையாய் பதிந்தது உம் வதனம். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட ஆறாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதனின்றால் சிஷ்டமான பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
துயரை துடைக்கும் ஒரு துணிச்சல். பெண்களின் எழுச்சிக்கும் அவர்களின் விடுதலை வாழ்வுக்கும் உரிமை கோரும் ஒரு புரட்சி பெண்ணாக வேரோனிக்காக பயணம் செய்கிறார். ஆண் ஆதிக்க சமுதாயத்தில் இந்த வேரோனிக்க வேரோனிக்காவின் பயணம் விடுதலை வாழ்வுக்கான முதற்படி. அன்பு தந்தையே, இச்சமுதாயத்தில் பணிபுரியும் நாங்கள் பிறரின் துன்பத்தில் ஆறுதல் கொடுக்காமல் இருந்த நேரத்திற்காய் மனம் வருந்துகின்றோம். இயேசுவே, கூட்டுக்குள் இருக்கும் சுயநல பறவையாக இல்லாமல் துணிச்சலுடன் சிறகடித்து பறந்து அழுகுரலின் அவலங்களை போக்க உம் துணிவை எங்களுக்கு தந்தருளும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள்
ஓய்ந்தீர் பழுவினை சுமந்ததினால் அந்தோ சாய்ந்தீர் நிலத்தில் மறுமுறையும். ஓய்ந்தீர் பளுவினை சுமந்ததினால் எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட ஏழாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றியிருந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதனென்றால் சிஷ்டமான பாரமான சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தையே மீட்டு ரட்சித்தீர்.
மண்ணிலே விழுந்த முத்து. அகில உலகம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்றது. அன்பின் விளைவாக பல்வேறு நன்மைகள் பெற்று பெற்றுத்தர வல்லவர் நம் இறை இறைமகன் இயேசு கிறிஸ்து என்ற நம்பிக்கையை நாம் இழக்க தேவையில்லை. துன்பம் வாழ்வில் தொடர்கதை நோக்கி செல்லும் தியாகப்பாதை. இயேசுவோடு இணைவோம். அன்பு ஆண்டவரே, வாழ்வில் விழுந்து எழ முடியாத என்று சோர்ந்து போது போயிருக்கும் நாங்கள் படிக்கற்களாக இல்லாமல் தடை கற்களாக இருந்ததற்காக மன்னிப்பு கேட்கிறோம். இயேசுவே, வாழ்வை சுமையாக எண்ணி தடுமாறி விழுவதை தூக்கிவிட்டு உம் வலிமையை அவர்களுக்கு கொடுக்க சரியான பாதையை காட்டும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனில் நித்திய இளைப்பாற கடவனாக.
ஆமென். விழி நீர் பெருக்கிய மகளிருக்கு அன்பு மொழி நீர் நல்கி வழி தொடர்ந்தீர். விழி நீர் பெருக்கிய மகளிருக்கு எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட ஒன்பதாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றியிருந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதனென்றால் சிஷ்டமான பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஏழைகள் எனப்படுபவர்கள் எல்லாம் இல்லாதவர்கள், செல்வம் இல்லாததால் செல்வாக்கு இல்லாதவர்கள், செல்வரால் நசுக்கப்பட்டவர்கள், பெண்கள் மதிப்பில்லாதவர்கள், மதிப்பிழந்தவர்கள். இத்தகையோரை அடையாளப்படுத்துவதுதான் இயேசுவின் புரட்சி பயணம், லட்சிய பாதை.
அன்பின் இறைவா, தன்னை தியாகம் செய்யும் பெண்களின் மாண்பை மதிக்காமல் கூட்டுக்குள் அடைத்து வைத்து வாழ வைத்ததற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். இயேசுவே, எங்கள் கட்டுப்பாட்டுக்குள் ஏழைகளை வைத்துக் கொள்ளாமல் சுதந்திரமாக வாழ வைக்கவும், கலங்கி தவிக்கும் உள்ளத்திற்கு ஆறுதல் அளித்திடவும், நல்ல உள்ளங்களை உருவாக்கவும் உம் இரக்கத்தை தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இரவில் நித்திய இளைப்பாற கடவன. ஆமென்.
மூன்றாம் முறையாய் நீர் விழுந்தீர், காலோன்றி நடந்திடும் வேதழுந்தீர். மூன்றாம் முறையாய் நீர் விழுந்தீர். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட ஒன்பதாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதனென்றால் அதிர்ஷ்டமான பாரமான சிலுவை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
விண்ணின் மைந்தன் மண்ணிலே. ஒருவர் ஒருவரின் தியாகம் மற்றவரின் வெற்றி. எனவே நீ துன்பத்தை சந்திக்கும் போது சோர்ந்து விடாதே. வெற்றி பெறும்போது வெறி பிடித்த வெறி பிடித்தவனை போன்று ஆடாதே. தோல்வியால் ஏமாற்றத்தால் துவண்டவர்களை தூக்கிவிட்டு ஆறுதல் அளிக்கும் பாதை நீதியின் பாதை. அன்பின் இறைவா, தாழ்வு மனப்பான்மையால் சோர்வுற்று வீழ்ந்தவர்களை பார்த்து நாங்கள் மகிழ்ந்த நேரத்திற்காக மனம் வருந்துகிறோம். இயேசுவே தான் என்ற எண்ணத்தினால் நாங்கள் விழாமல் இருக்கவும், வீழ்ந்தவர்களை தூக்கிவிடவும், உண்மை போன்று எல்லோரையும் சமமாக ஏற்று கொள்ளவும் உம் அருள் வேண்டுகிறோம். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனில் இளைப்பாற்றி இளைப்பாற கடவன. ஆமென்.
உடைகள் களைந்திட உமை தந்தீர், இரத்த மடைகள் திறந்திட மெய் நந்தீர். உடைகள் களைந்திட உமை தந்தீர். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இடர்பட வந்தீர் எனக்காக.
இயேசுநாதர் சாமி பாடுபட்ட பத்தாம் நிலை.
திவ்ய இயேசுவே உம்மை ஆராதித்து வணங்கி
உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உண்மைகள் உரித்தெடுக்கப்படுதல். புண்பட்டு போயிருந்த இயேசுவின் உடம்பிலிருந்து ஆடையை பிடித்திழுத்து களைந்தார்கள். லட்சியங்களை அடைய முயலும் போது வரும் இன்னல்களை வரவேற்று சென்றதுதான் தியாக பாதை. இயேசுவோடு இணைவோம். அன்பு இயேசுவே, எங்கள் மத்தியில் உண்மை ஆடைகள் உரிக்கப்படும் போது நாங்கள் அதை கண்டும் காணாமல் இருந்த நேரத்திற்காய் மன்னிப்பு கேட்கின்றோம். இயேசுவே, லட்சிய பாதையில் வரும் இன்னல்களை எதிர்த்து நிற்கவும் மனித மாண்பு என்ற ஆடையை போர்த்திடவும் எங்களிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழ உம் தாராள மனதை தந்தருளும். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய இளைப்பாறுதல் அடைய கடவது.
மரித்த விசுவாசி
ஆமென். பொங்கிட உதிரம் வழிந்திடவே உம்மை தொங்கிட செய்தார் சிலுவையிலே. பொங்கிட உதிரம் வழிந்திடவே எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட பதினொன்றாம் ஸ்தலம்.
திவ்ய இயேசுவே ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி இருந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
இயேசுவே ஆராதித்து முன்னிருந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இயேசு பரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை குழந்தைகளை ஆசீர்வதித்து அருள் செயல்கள் செய்து பணிவிடை புரிந்த இயேசுவின் கைகளுக்கு கிடைத்த பரிசு ஆணிகள்தான். எதிர்ப்புகள், தடைகள், சதித்திட்டங்கள், தோல்விகள் இவற்றை கண்டு சோர்ந்து போகாமல் வாழ்வை செதுக்கி புத்துயிர் பெறும் பாதை விடுதலை பாதை. அன்பு இயேசுவே, நீர் சிலுவையில் அறையப்பட்டு வேதனையை தாங்கினீர். ஆனால் நாங்கள் மற்றவர்களுக்கு வேதனைகள் கொடுத்து துன்புறுத்தியதற்காக மன்னிப்பு கேட்கிறோம். இயேசுவே, அக்கிரமங்களை தட்டி கேட்கும் போது வரும் வேதனையை தாங்கிக் கொள்ள மன வலிமையை தந்தருளும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆத்மாக்கள் சர்வேசுடைய இரக்கத்தினால் நித்தியங்களை பார கடவன.
ஆமேன்.
இன்னுயிரகன்றது உமை விட்டு பூமி இருளினில் ஆழ்ந்தது ஒளி கேட்டு. இன்னுயிரகன்றது உம்மை விட்டு எனக்காக இறைவா, எனக்காக
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட பன்னிரெண்டாம் ஸ்தலம்.
இயேசுவே ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி
இயேசுவே, உம்மை ஆராதித்து நன்றி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அதேனென்றால் விண்ணையும் மண்ணையும் படைத்த இறைவன் பல உயிர்களை வாழ வைத்தார். இன்று மூன்று ஆணிகளில் தொங்குகின்றார். யாரிடமிருந்தும் உதவி கிடைக்கவில்லை. உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன் என்று தந்தையிடம் ஒப்படைத்தார். அது வெற்றியின் பாதை. அன்பு ஆண்டவரே, சிலுவையில் உயிர் விட்ட நீர் எங்கள் வாழ்வின் விடியல் காய் வாழ்வாய் வழியாய் இருந்தது போல் மற்றவர்களுக்கு நாங்கள் இல்லாமல் தடையாக இருந்ததற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். இயேசுவே, சுயநலம் என்ற சிலுவையில் மரித்து பிற நலத்திற்கு உயிர்த்தெழும் உம் அருளை தந்தருளும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். துயருற்று துடித்தார் உளம் நொந்து அன்னை உயிரற்ற உடலினை மடி சுமந்து. துயருற்று துடித்தார் உளம் நொந்து எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட பதிமூன்றாம் ஸ்தலம். திவ்யேசுவே, ஆராதித்து உமக்கு நன்றியறிந்து ஸ்தோத்திரம் படுகிறோம்.
இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் பண்ணுகிறோம்.
அதனென்றால் அச்சிஷ்டமான பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தியாகத்தின் சிகரமான இறைமகன் இயேசுவின் தாயன்போடு வளர்த்த தன் மகனின் உயிரற்ற உடலை தன் மடிமேல் தாங்கி மனம் குமுறுகிறார். தன் தூய்மை மிகுந்த புனித வாழ்வால் சென்ற பாதையே மீட்பின் பாதை என்கிறார்.
அன்பு தெய்வமே, அன்பிற்காக ஏங்கும் உள்ளங்களுக்கு நாங்கள் அன்பு செய்யாமல் இருந்த நேரத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். இயேசுவே, எங்கள் வாழ்வில் தனிமைப்பட்டாலும் துணிச்சலுடன் எதையும் செய்யவும் அன்பிற்கும் பாசத்திற்கும் ஏங்கும் உள்ளங்களை பரிவோடு பாதுகாக்க உம் ஆற்றலையும் அருளையும் தந்தருளும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசங்களின் ஆன்மாக்கள் இறைவன் நடத்தி இளைப்பாற கடவன.
ஆமேன்.
உமதுடல் பொதியப்பட்டு நீர் அடங்கிய கல்லறை உமதன்று. ஒடுங்கிய உமதுடல் பொதியப்பட்டு எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இயேசுநாதர் சுவாமி பாடுபட்ட பதினான்காம் ஸ்தலம். இயேசுவே உம்மை ஆராதித்து உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். அதனென்றால்
பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பணி வாழ்வில் தன்னையே கரைத்துக் கொண்ட இயேசுவுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை. தான் செய்த த- ஊருக்கு வெளியே பிறந்தவர். அதேபோல் அடக்கம் செய்யப்பட்டவர். அவர் சென்றது சவால் நிறைந்த பாதை. இயேசுவே, நல்லவர்களாக வாழ, நல்லதையே பேச, நல்லதையே நினைத்து மற்றவர்களையும் நல்லவர்களாக்கி புதிய சமுதாயத்தை உருவாக்க உமது ஞானத்தையும் ஆற்றலையும் கொடுத்தருளும். ஆமீன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள்
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை எல்லாம் பொறுத்தருளும். என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி, தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை எல்லாம் பொறுத்தருளும். என்றென்றைக்கும் எங்கள் பேரில் கோபமாயிராதேயும் சுவாமி,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை எல்லாம் பொறுத்தருளும். என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி. தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
திருத்தந்தை கருத்துக்களுக்காகவும் பங்கு தந்தை கருத்துக்களுக்காகவும் ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.